உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்க பணிகளுக்காகவே பிறந்தவர்கள், பிறவியிலே தலைமை குணம் கொண்டவர்கள், வீட்டிற்காக வாழாது நாட்டிற்காக வாழும் அரசாங்க பதவிகளை அலங்கரிப்பவர்கள், எதையும் மறைக்காமல் நேர்முகமாக பேசக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே பெரிய பெரிய சாதனைகளை சர்வ சாதாரணமாக செய்பவர். இந்த சிம்ம ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உடையவர்கள். இந்த ஜனவரி மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள், முதலிலே புதன், இரண்டாவது சூரியன், மூன்றாவது செவ்வாய், நான்காவது சுக்கிரன் பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. இதன் மூலம் கிடைக்கின்ற நன்மை தீமைகளையும் இந்த பதிவிலே சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஜனவரி மாதத்திலே சிம்ம ராசியை உடையவர்களுக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிங்க ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். மனதிலே உற்சாகம் பிறக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி சாதகமான பலன் தரும். எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை தரும். தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடு பிடிக்கும். வாடிக்கையாளரின் வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள்.
நிதி பிரச்சனை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் குழப்பத்துடனே செய்ய நேரிடும். சக ஊழியர்களும் நிதானத்தை கடைபிடித்து நல்லது நடக்கும் என்பதை இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த ஜனவரி மாதத்திலே அவர்களுடைய பலாபலனை நன்கு அறியலாம். மேலும் இந்த மாதத்திலே இவர்களுக்கு காலதாமதமாய் நடந்த விஷயங்கள் அனைத்தும் இவர்களுக்கு விரைவாக நடந்து பலனை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடுபிடிக்கும். மேலும் நிதானத்தை கடைபிடித்தால் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல் சந்தோஷத்தை தரும். பயணங்கள் செல்லும் பொழுது கவனம் தேவை. சகோதரிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களும் எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையிலே மனதிலே துணிச்சல் ஏற்படும். கடன்கள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாய் வரும். உடன் இருப்பவர்களும் கவனமாய் இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்கள் அவசரமாய் முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நன்மையை தரும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பல விதமான துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார வளம் சிறப்படையும். காரிய அனுகூலம் கிட்டும். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் தடை ஏற்பட்டால் அதை முறியடிக்கின்ற வல்லமை கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? குடும்பத்திலே கணவன் மனைவி இடையே அன்பு நீடி சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்தும் சுபமாய் நிகழும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இருக்கும். உங்கள் உழைப்பிற்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அனுசரணையுடன் நடந்து கொள்ளும். உத்திரம் ஒன்றாம் பாதம் சேர்ந்தவர்கள், சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உங்கள் பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பிந்தைய நிலையில் இருந்து முண்டு மீண்டு முன்னேற்ற பாதையிலே அடியெடுத்து வைப்பர். பண வரவு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் பெற குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்கலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? ஞாயிறு தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலில் உள்ள கால பைரவரை வணங்குங்கள். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை சந்திரன் சுக்கிரன், அதாவது வளர்பிறை திங்கள், வளர்பிறை வெள்ளி. தேய்பிறை சந்திரன் சுக்கிரன், அதாவது தேய்பிறை திங்கள், தேய்பிறை வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி ஆறு ஏழு ஆகிய தினங்களால். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி பதினாலு பதினைந்து பதினாறு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள், அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஐந்து மூன்று ஒன்பது ஆகும். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொது பலனே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஜனவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அது ஆறு அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். மேலும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.